துலாம் ராசி தினபலன் மார்ச் 14, 2025. இன்று துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக பிரார்த்தித்து வந்த சில விஷயங்களை நிறைவேற்ற முடியும். பணியில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் அவை நல்லதற்கே அமையும். உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. புதுவிதமான இலக்குகளை உருவாக்குவீர்கள், அதனால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் சிறப்பாக அமையும். கடனை அடைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். 1. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்று நிறைவேறலாம். வேலை, குடும்பம், பணம், ஆரோக்கியம் எந்த விஷயத்திற்காகவும் நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதற்கான நிம்மதி கிடைக்கும். பிரச்சனைகள் நீங்கும், மனதில் அமைதி உண்டாகும். சிலருக்கு மத ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கலாம். 2. பணி நிமித்தமான திடீர் மாற்றங்கள் ஏற்படும். வேலைக்குச் செல்லும் துலாம் ராசிக்காரர்கள் இன்று திடீர் மாற்றங்களை எதிர்நோக்கலாம். இது பதவி உயர்வு, புதிய பொறுப்பு, இடமாற்றம் அல்லது புதிய வாய்ப்பாக இருக்கலாம். மாற்றங்கள் முதலில் குழப்பம் தரலாம், ஆனால் இறுதியில் அது உங்களுக்கு நல்லதையே தரும். புதிய சூழ்நிலையை அனுசரித்து செயல்படுங்கள், அது நல்ல பலனை தரும். 3. உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உடன் பிறந்தவர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டுக் கொடுத்து செல்லுங்கள். நல்ல உடன்படிக்கைகள் உருவாகும். சகோதரர் சகோதரியர் தொடர்பான எந்த பிரச்சனையும் இன்று தீரலாம். 4. புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் புதிய குறிக்கோள்கள் உருவாகும். நீங்கள் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்கள் திறமையை மேம்படுத்த புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் இலக்குகளை நோக்கிச் செல்லுங்கள். 5. கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். நீண்ட காலமாக இருந்த கடன் தொடர்பான பிரச்சினைகள் தீர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் கடனை அடைக்க ஒரு நல்ல வழியை இன்று காணலாம். பணவரவு அதிகரிக்கும், அதனால் கடன் சுமையிலிருந்து விடுபடலாம். பணம் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். 6. புதிய முயற்சிகள் ஈடேறும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டம் இருந்தால் அதற்கான நல்ல அடிப்படை உருவாகும். தொழில், வேலை, கலை, கல்வி எந்த துறையிலும் நீங்கள் முயற்சி செய்தால் அது நல்ல பலன் தரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். 7. மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பிறக்கும். இன்று மனதளவில் நல்ல நிம்மதி கிடைக்கும். முந்தைய நாட்களில் இருந்த மன அழுத்தம் இன்று குறையும். உற்சாகமான விஷயங்கள் நடந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் மிகவும் உற்சாகமாகவும் நேர்மறையாகவும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
நட்சத்திர பலன்கள். சித்திரை, மாற்றங்கள் ஏற்படும், புதிய சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடும். சுவாதி, இலக்குகள் பிறக்கும், புதிய வாய்ப்புகள் உருவாகும். விசாகம், மகிழ்ச்சியான நாள், உங்கள் மனதில் நம்பிக்கை பிறக்கும்.